அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. தேங்காய் பால் சாதம் தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். தேங்காய் பால் சாதத்துக்கு பால் வந்து நான் அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு கிளிப்பில் வந்து காமிச்சிருந்தேன். தேங்காய் பால் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, அப்புறம் புதினா, இது எல்லாமே நம்ம வந்து பக்கத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம வந்து குக்கரை வந்து வச்சா நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் நல்லா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செய்ய ஆரம்பித்தேன். எப்பவும் போல் நம்ம சாதாரணமாக வந்து பிரியாணிக்கெலாம் எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி ஸ்டார்டிங் வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு நல்லா நான் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒன்று ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சாதத்துக்கு ஆட் பண்ணாமலும் இருக்கலாம். ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணியிருந்தேன். சேர்க்காம இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதினா வந்து ஒரு கை அளவுக்கு நிறையவே எடுத்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அது வந்து கொஞ்சம் கூடவே நான் எடுத்துப்பேன். மற்ற சாதத்துக்கு செய்கிறத விட இது வந்து கூட எடுத்துப்பேன். பிரியாணிக்கெலாம் நம்ம எடுத்துக்கிறத நான் கூட தான் எடுத்துப்பேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம இது காரத்துக்கு எடுத்துக்க போகிறோம். மிளகாத்தூளோ இல்லை வந்து பிரியாணி மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலாவோ எந்த மசாலாவும் நம்ம போடுறது இல்லை. அப்படிங்கிறதுனால காரம் வந்து பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மட்டும்தான். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் எனக்கு வந்து 3 மிளகாய் போதும் அப்படின்ற மாதிரி நான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து காரம் எப்படி தேவையோ எந்த அளவுக்கு சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு வந்து கூட்டி குறைச்சி பச்சை மிளகாய் வந்து எடுத்துக்கலாம். முட்டை வந்து வேக வச்சிட்ருக்கேன். இப்போ தாளித்து முடிச்சதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் நான் வந்து சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் வந்து எந்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் எடுத்ததுனால தேங்காய் பால் 3 டம்ளர், தண்ணி வந்து 3 டம்ளர் கரெக்டாக வந்து அளந்து எடுத்திருக்கேன். 6 டம்ளர். இதே பாசுமதினா நம்ம 1 டம்ளரை குறைச்சிக்கலாம். நம்ம வந்து எந்த அரிசியில் செய்கிறோமோ அந்த அரிசி எவ்வளோ நேரம் வேகும்னு நமக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணியும் கூட்டி குறைச்சி நம்ம வந்து சேர்த்துக்கணும். நான் வந்து கரெக்ட் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
ஏன்னா நான் பாசுமதி ரைஸ்லாம் எடுத்துக்கல, சாதாரணமாக நம்ம வந்து சாதம் செய்கிற அரிசியை தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து கரெக்டாக 6 டம்ளர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பும் போட்டு தயிர் வந்து நான் கரெக்டாக ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா மட்டும் ஒரு வாசனைக்காக லைட்டாக சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் வந்து சின்ன துண்டு வந்து புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். தயிர், லெமன் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு தேங்காய் பால் சாதத்துக்கு கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இன்க்ரீடியன்ட்னு வச்சுக்கலாம். அதை வந்து சேர்த்து நல்லா கொதித்ததும் அரிசி வந்து சேர்த்துக்க வேண்டியதாங்க. ஈஸியாக வந்து நமக்கு வந்து செய்யக்கூடியது. லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் இது எடுத்துக்கிறேன், சீரகம் எடுத்துக்கிறேன். சீரகம் வந்து நல்லா வாசனையை கொடுக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு சீரகம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பொருள். அதையும் வந்து சேர்த்துக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லு செமையாக இருக்கும். கட்டி தேரை சேர்த்துக்கிட்டோன்னா பெஸ்ட்டு. அதை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சூப்பராக கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கடகடன்னு நம்ம செஞ்சிடலாம். நம்ம ரெடி பண்ணுறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், செய்கிறதுக்கு அதிக டைமே எடுக்காது. அரிசி நான் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. பாசுமதி இருந்தால் ஊற வைக்க தேவையில்ல, மற்ற அரிசினா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் நமக்கு பொல பொலன்னு கிடைக்கும். இன்னொன்று தண்ணி சுத்தமாக வடிச்சிருவேன். அரிசி நம்ம கழுவிட்டு அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. சாதம் வந்து நம்ம வடிப்போம்ல, அந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு ஃபுல்லாக தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பொல பொலன்னு அரிசியை தான் சேர்த்துக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 2 விசில் விட்டால் போதும். நான் வந்து மூடி போட்டு விசில் போட்டுட்டேன். அப்புறம் இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் தான் பிள்ளைங்க கேட்டாங்க. காலிஃப்ளவரில் வந்து சில்லி கேட்டாங்க. நான் எப்போவுமே பஜ்ஜி மாதிரி போட்டு கொடுப்பேன். ஆனால் வந்து சில்லி இப்போ வேணும்னு சொல்லி கேட்டதுனால கட் பண்ணிகிட்ருக்கேன். பஜ்ஜின்னா பெரிய பெரிய பீஸாக போட்டால் குண்டு குண்டு அழகாக இருக்கும். சில்லின்னும் போது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். பொரிச்சு எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். அப்படி அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அதை வந்து ஏதாவது பூச்சி ஏதாவது புழு ஏதாவது இருக்கும் அப்படிங்கிறதுனால கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணிப்பேன். கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஹீட் பண்ணிப்பேன். அதில் ஏதாச்சும் இருந்துச்சு பூச்சி அப்படின்னு சொன்னால் அந்த ஹீட்டில் வந்து அது வெளியில் வந்துடும். அதனால் அதை மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். விசிலும் வந்துருச்சு, சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் வந்து அந்த விசில் வந்து ஹீட் வந்து ப்ரெஷர் அடங்கட்டும். இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு, சோள மாவு வந்து கொஞ்சம் மொறுமொறுப்புக்காக சேர்த்துக்கிறது தான். வெறும் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சிக்கன் 65 மசாலா இருந்தால் கூட நம்ம சேர்த்து செய்யலாம். அதில் உப்பு காரம் எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்ல. அது இருந்தால் கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணும். அதை வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். அதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளாக நமக்கு வந்து லன்ச் வந்து ரெடியாக போகுது. நான்வெஜ் எடுக்கலை. பிள்ளைங்களுக்கு லீவு, வீட்டில் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க என்ன விரும்பி கேட்குறாங்களோ அதை தான் செஞ்சு கொடுப்பேன். அவங்கக்கிட்ட கேட்டேன், எதுவும் வேணாம், சிக்கன் ஏதாவது எடுத்து செய்யலாம் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். வேணாம் அப்படின்ட்டாங்க. நானும் வாரம் வாரமும் நான் வந்து சிக்கன் எடுக்கிறது இல்லைங்க.
சிக்கன் வாரம் வாரம் எடுத்து கொடுக்கறதில்ல, 2 வாரம் 3 வாரத்துக்கு ஒரு டைம் தான் எடுப்பேன். ஏன்னா இந்த சாட்டர்டே சண்டே தான் நான்வெஜ்ஜே மோஸ்ட்லி எடுப்போம். ஸ்கூல் டேஸில் வந்து எடுக்கிறது கிடையாது. ஏன்னா காலையிலே நம்ம சமைக்கிறது இப்போ நான்வெஜ் நமக்கு செட் ஆகாது, ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்ப முடியாது, எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதனால் நான் வந்து சாட்டர்டே சண்டே எடுக்கிறதுனால ஒரு வாரம் மாற்றி மாற்றி மீன், எறா, சிக்கன் மாற்றி மாற்றி தான் செய்கிறது. அதனால் இன்றைக்கி வந்து நான்வெஜ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான்வெஜ்ஜே விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி ரைஸ் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸு, தேங்காய் பால் சாதம், நெய் சாதம் அந்த மாதிரி தான் விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை வந்து கேட்டுட்டு செஞ்சு கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கும் வந்து லீவில் பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு சந்தோஷப்படுவாங்க. அதனால் அதே மாதிரி வந்து செஞ்சாச்சு. லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துர்லாம். பாப்பாவுக்கு வந்து நான் எடுத்து கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்ருந்தேன். பாப்பாவும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரெடியாக உட்காந்துட்டு டேஸ்ட்டு பார்க்க இருந்தாங்க. ஏன்னா தேங்காய் பால் சாதம் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று கொஞ்சம் ஹீட்டு வந்துருச்சுன்னா பாப்பாவுக்கு வாயில் கொஞ்சம் புண்ணு மாதிரி வந்துடும், உதட்டுக்கு உள்ள வந்து புண்ணு மாதிரி வந்துடும். அது வந்து தேங்காய் பால் குடிக்கிறதுக்கே நான் வந்து கொடுப்பேன். அது வந்து கொஞ்சம் கேட்கும். அப்போ குடிக்கிறதுக்கும் கொடுத்துட்டு சாப்பாடு நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அந்த புண்ணுக்கு வாய்க்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் கிரிக்கெட் மேட்ச் இருந்தது, கிரிக்கெட் மேட்ச் இருந்ததுனால பார்த்துட்டு நைட்டு அது முடிகிற வரைக்கும் அவங்க வந்து கப்பு வாங்கினதை பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனால் அந்த வின் பண்ணோன்னே தான் குதிக்கிறாங்க. ஆனால் மேட்ச்சு வந்து பார்த்துட்ருக்கும்போது அவங்க அப்பா பார்த்துட்ருக்கும் இடையில மாற்றிக்கிட்டே இருந்தாங்க. முடிகிற வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் வருவேன், மாற்றாதீங்கன்னு சொல்லி அவங்க அப்பாட்ட திட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முடிஞ்சதும் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க அவங்க அப்பா கூட சேர்ந்து. வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தாங்க முக்கியமான மேட்ச் இருக்க டைமில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஃபேமிலியோட மேட்ச் வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவோம். பிள்ளைங்க இடையில இடையில வந்து பார்ப்பாங்க, ஃபுல் டைம் உட்காந்து பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சாய்ஸ் கிடையாது, வேறு சேனல் பார்க்கவே முடியாது. கிரிக்கெட் மட்டும் தான் ஓடிட்டுருக்கோம் மேட்ச் இருந்தது அப்படின்னு சொன்னால். இந்த மாதிரி வந்து ஜெயிச்சாங்கன்னா ஜாலியாக இருக்கும், தோத்துட்டாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.